Welcome to T N P S C maths. நான் உங்கள் ஜெயபால். வணக்கம். Day number thirty four. Day number thirty ஃபோரில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன். இதில் நம்ம என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. இரு எண்களின் கூடுதலானது இரண்டாவது எண்ணில் நூற்றி பதினாறு ரெண்டு பை மூணு சதவீதம் எண்ணில் முதல் எண்ணிற்கும் இரண்டாவது எண்ணிற்குமான விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இவங்க கொடுத்துருக்க சென்டென்ஸை ஒரு ஈக்குவேஷனாக க்ரியேட் பண்ணணும். அதாவது இரு எண்கள் கூடுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா, ரெண்டு எண்கள் நம்ம என்னென்னு எடுத்துக்கலாம், எக்ஸு ஒய். அதோட கூடுதல் அப்படின்னா என்ன, எக்ஸ் ப்ளஸ் ஒய் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து இந்த கூடுதலானது எதுக்கு சமம்னு சொல்லியிருக்காங்க, இரண்டாவது எண்ணில் நூற்றி பதினாறு ரெண்டு பை மூணு சதவீதம் சொல்லிட்டாங்க. அப்போ இங்கே நம்ம ரெண்டாவது எண்ணுங்கிறது என்னென்னு எடுத்திருக்கோம், ஒய். இந்த ஒய்யில் நூற்றி பதினாறு ரெண்டு பை மூணு சதவீதம். ஓகேவா? இப்போது இது ஒரு கலப்பினத்தில் இருக்குது, நூற்றி பதினாறு ரெண்டு பை மூணுன்ட்டு. இதை நம்ம ஒரு பின்னமாக மாற்றணும். அப்போ என்ன பண்ணுவோம், இந்த கீழே இருக்க மூணை இங்கே மல்டிபிள் பண்ணுவோம். நூற்றி பதினாறு இன்ட்டு மூணு அப்படின்னு பார்த்தோம்னா முந்நூற்றி நாற்பத்தி எட்டுன்னு வரும், ப்ளஸ் இந்த ரெண்டு. ஓகே, அப்போ என்ன வரும், முந்நூற்றி ஐம்பது டிவைடட் பை மூணு. ஓகேவா? அப்போது இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணணும். முந்நூற்றி ஐம்பது பை மூணுன்னு நம்ம பர்சன்டேஜில் மாற்றிருக்கோம். அதாவது கலப்பு பின்னத்துலேருந்து ஒரு பின்னத்தை மாற்றிருக்கோம். இப்போது நம்ம என்ன பண்ணணும், பர்சன்டேஜுக்கு பதிலாக டிவைடட் பை ஹண்ட்ரட்னு போடணுமா? அப்போ என்ன வரும், முந்நூற்றி ஐம்பது டிவைடட் பை மூணு, அடுத்து ஒரு டிவைடட் பை ஹண்ட்ரட்னு போடணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு சேஞ்சஸ் என்ன பண்ணியிருக்கோம், ஒரு கலப்பு பின்னத்தை பின்னமாக மாற்றிருக்கோம். அடுத்த சேஞ்சஸில் தான் இந்த பர்சன்டேஜுக்கு பதிலாக நம்ம டிவைடட் பை ஹண்ட்ரட்னு போட்டிருக்கோம். அப்போ இங்கே என்ன வரும், இந்த மூணு இங்கே மல்டிபிளாக மாறுச்சு அப்படின்னா முந்நூற்றி ஐம்பது டிவைடட் பை முந்நூறுன்னு மாறும். ஓகேவா? இதுதான் ஒய்யோட அந்த வேல்யூ. இப்போ இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஒய் அப்படின்னு நோட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், டிவைடில் இருக்க முந்நூறு ஈக்குவல் இந்த சைடு போகும்போது மல்டிபிளாக மாறும். ஓகே, முந்நூறு இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒய் அப்படின்னு மாறும், ஈக்குவல் டு இங்கே முந்நூற்றி ஐம்பது ஒய் அப்படின்னு இருக்கும். இப்போ என்ன பண்ணலாம், முந்நூறை இங்கே காமனாக மல்டிபிள் பண்ணலாம். அப்போ முந்நூறு எக்ஸ் ப்ளஸ் முந்நூறு ஒய் ஈக்குவல் டு முந்நூற்றி ஐம்பது ஒய். இதில் என்ன, ஒய் வேல்யூ நான் ஈக்குவல் டு அந்த சைடு நான் மாற்றிக்கிறேன். ஓகே, அப்போ இங்கே இந்த சைடு முந்நூறு மட்டும் இருக்கும், முந்நூறு எக்ஸு. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த முந்நூற்றி ஐம்பதோட இந்த முந்நூறு ஒய் மைனஸில் மாறும். அப்போ மைனஸில் மாறினா முந்நூற்றம்பதில் முந்நூறு போனுச்சுன்னா பேலன்ஸ் ஐம்பது தான், ஐம்பது ஒய்ங்கிறது தான் இங்கே வரும். இப்போ அவங்க ரேஷியோ தான் கேட்டிருக்காங்க. ரேஷியோங்கிறம்போது என்ன பண்ணலாம், இப்போ இந்த ஜீரோ இந்த ஜீரோ நான் சிம்ப்ளை பண்ணிடுறேன். அடுத்தது ஓரஞ்சு அஞ்சு, இங்கே ஆரஞ்சா முப்பது. அப்போ ஆறு எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று ஒய்ன்னு இருக்குது. நான் இந்த மாதிரி வேல்யூஸ்லாம் என்ன சொல்லியிருக்கேன், எக்ஸுக்கு ஈக்குவல் இந்த சைடு என்ன இருக்கோ அதுதான் எக்ஸோட வேல்யூ ஒன்று. ஓகேவா? அடுத்து ஒய்க்கு ஈக்குவல் இந்த சைடு என்ன இருக்கோ அதுதான் ஒய்யோட வேல்யூ. அப்போ ஒன்று is to ஆறு, அதுதான் கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ஸோ கரெக்டாக கன்வர்ஷன் கொஞ்சம் இங்கே நம்ம எக்ஸ்ட்ரா பண்ண வேண்டியது இருக்குது. அதை பண்ணிவிட்டு ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. மூன்று கார்கள் ரெண்டு is to மூணு is to நாலு என்ற வீத வேகத்தில் சென்றால் அந்த மூன்று கார்களும் ஒரு குறிப்பிட்ட சம தூரத்தை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரங்களின் வீதத்தை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, கொடுத்துருக்க ரேஷியோ மூணு காரோட ரேஷியோங்கிறது வேகத்தோட ரேஷியோ. ஆனால் அவங்க கேட்குறது என்னென்னா நேரங்களின் வீதம் கேட்குறாங்க. அப்போது வேகமும் நேரமும் பார்த்தோம் அப்படின்னா தலையீழி. ஓகேவா? இப்போ நேரம் அதிகமாகுதுன்னா ஸ்பீடு கம்மியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்பீடு நம்ம அதிகமாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா நேரம் சீக்கிரமாக கம்மியான நேரத்துலேயே நம்ம வந்துடலாம். அப்போ வேகம் அதிகரிச்சுன்னா நேரம் குறையும். ஸோ அப்போ இது எதிர் விகிதம் அப்படின்ட்டு இருக்கும். அப்போது இவங்க கொடுத்துருக்க அந்த வேக ரேஷியோவை தலைகீழாக நோட் பண்ணோம் அப்படின்னா நேர ரேஷியோவுக்கு சமம். அப்போது ஒன்று பை ரெண்டு is to ஒன்று பை மூணு is to ஒன்று பை நாலு. இப்போ இதில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதிலிருந்து நம்ம எல்சிஎம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு மூணு நாலு, அதுக்கு எல்சிஎம் எடுத்தோம்னா பன்னெண்டுன்னு வரும். ஆறு இல்லை பன்னெண்டுன்னு வரும். இப்போ இங்கே ரெண்டோட எதை மல்டிபிள் பண்ணால் பன்னெண்டு வரும்? ஆறு. அப்போ மேலே நம்ம ஆறால் மல்டிபிள் பண்ணலாம், ஆறு. அடுத்தது இங்கே மூணோட நாலை மல்டிபிள் பண்ணால் தான் பன்னெண்டு. அப்போ மேலே நம்ம நாலால் மல்டிபிள் பண்ணோம், நாலு. அடுத்தது இங்கே நாலோட மூணை மல்டிபிள் பண்ணால் பன்னெண்டு. அப்போ மேலே மூணால் மல்டிபிள் பண்ணணும், மூணு. இங்கே மேலே கொடுத்துருக்க அந்த ரேஷியோ தான் நேரங்களின் ரேஷியோ, ஆறு is to மூ நாலு is to மூணு. ஓகேவா? இதுதான் நமக்கு தேவையான சரி ஆன்சர். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஒரு சில நேரங்களில் தலையிலே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இப்போ ரெண்டு is to மூணு is to நாலுன்னு இருக்கும்போது அப்படியே ரிவர்ஸில் நோட் பண்ணலாம். நாலு is to மூணு is to ஒன்று ரெண்டு அப்படின்னு நோட் பண்ணலாம். இந்த மாதிரி வராது, எல்லா நேரத்துக்கும் செட் ஆகாது. ஸோ நேரத்தோட தலையீழி அப்படிங்கிறது வேகத்தோட த தலை வேல்யூ. ஓகேவா? ஸோ அதை வச்சு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். மூணாவது கொஸ்டின் பாருங்க. வள்ளி பத்து பேனாக்களை ரூபாய் நூற்றி எண்பதுக்கு வாங்குகிறார். கமலா எட்டு பேனாக்களை தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கு வாங்கினார். இருவரில் யார் குறைவான விலைக்கு பேனாக்களை வாங்கினார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ பத்து பேனா நூற்றி எண்பது ரூபாய்க்கு வாங்கினா, பத்து பேனா நூற்றி எண்பது ரூபாய்க்கு வாங்கினா ஒரு பேனா கண்டுபிடிக்கிறது என்ன? டிவைட் பை பத்தா? அப்போ ஒரு பேனா பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கா. இது யார்? வள்ளி. அதே இது கமலா அப்படின்னு பார்த்தோம்னா தொண்ணூத்தாறு பேனாவை சாரி தொண்ணூத்தாறு ரூபாய்க்கு எட்டு பேனா வாங்கியிருக்கா. அப்போ நம்ம அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா இங்கே ஒன்று பேலன்ஸ் என்ன வரும்? மீதி ஒன்று பதினாறுனா டூ டைம்ஸ் வரும். அப்போ கமலா ஒரு பேனாவை பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கா. இதில் யார் கம்மியாக வாங்கியிருக்கா? பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கினவங்க தான் கம்மியாக வாங்கியிருக்கா, கமலா தான். ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நாலாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு டஜன் வாழைப்பழங்களின் விலை ரூபாய் இருபது எனில் நாற்பத்தெட்டு வாழைப்பழங்களின் விலை என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒரு டஜன்ங்கிறது பன்னெண்டு வாழைப்பழம். ஓகே, பன்னெண்டு வாழைப்பழத்தோட வேல்யூ இருபது. அவங்க கேட்குறது என்ன? நாற்பத்தி எட்டு. இப்போ நீங்கள் பன்னெண்டோட நாலை மல்டிபிள் பண்ணால் நாற்பத்தெட்டா? அப்போ இங்கே இருபதோட நாலை மல்டிபிள் பண்ணிருங்க, எண்பது. இதுதான் ஆன்சர். அப்போ நாற்பத்தெட்டு வாழைப்பழத்தை எண்பது ரூபாய்க்கு வாங்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். அணி ஏ ஆனது ஐம்பத்தி ரெண்டு போட்டிகளில் இருபத்தாறு போட்டிகளை வெல்கிறது. அணி பி ஆனது நாலு போட்டிகளில் மூன்று போட்டிகளை வெல்கிறது எனில் எந்த அணியின் வெற்றி பதிவு சிறப்பானது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இதில் பர்சன்டேஜ் நம்ம நோட் பண்ணலாம். என்ன அப்படின்னா மொத்தம் ஐம்பத்தி ரெண்டில் இருபத்தாறு போட்டி வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னா எத்தனை சதவீதம் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் பாருங்கள், இருபத்தி ஆறு டூ டைம்ஸ் நம்ம மல்டி பண்ணோம் ஐம்பத்தி ரெண்டுன்னு கிடைக்கும். அப்போ ரெண்டாவது டிவைட் பண்ணோம். அடுத்து ஓ ரெண்டு ரெண்டு, ஐம்பது ரெண்டா நூறு. அப்போது ஏ அணிங்கிறது ஐம்பது சதவீத வெற்றி. ஓகேவா? அதே இது பி அணி பாருங்கள், மொத்தம் நாலு போட்டியில் மூணு போட்டி ஜெயிக்கிறாங்க. இவங்களோட வெற்றி சதவீதம் ஒரு நாள் நாலு, இருபத்தஞ்சு நாளாக நூறு. இப்போ மூணு இன்ட்டு இருபத்தஞ்சு, மூணு இன்ட்டு இருபத்தஞ்சு என்ன? எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ். அப்போது ஐம்பது விட எழுபத்தஞ்சு தான் பெருசு. அப்போது பி அணி தான் வந்து சிறப்பான வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். ரூபாய் அறுநூற்றி எழுபத்தஞ்சை ஏபிசிக்கு நாலு இஸ்டு அஞ்சு இஸ்டு ஆறு என்ற வீதத்தில் பங்கிடுகின்றன. பங்கிடுக அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த விகிதத்தோட கூடுதலும் இந்த அமௌண்ட்டும் சமம். ஓகே, வீதத்தோட கூடுதல் என்ன? நாலு ப்ளஸ் அஞ்சு ஒம்பது, ஒம்பது ப்ளஸ் ஆறு பதினஞ்சு. அப்போ பதினஞ்சு எக்ஸோட வேல்யூ தான் இந்த அறநூற்றி எழுபத்தி அஞ்சு. இதில் வந்து ஒரு எக்ஸோட வேல்யூ என்ன? ஒரு எக்ஸோட வேல்யூ அப்படின்னா நம்ம பதினஞ்சால் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா நாலு பதினஞ்சா அறுபது. ஓகே, நாலு பதினஞ்சா அறுபது, பேலன்ஸ் ஏழு, எழுபத்தஞ்சு இருக்குது அப்படின்னா அஞ்சு பதினஞ்சா எழுபத்தி அஞ்சு. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? நாற்பத்தி அஞ்சு. இதை நம்ம மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா நமக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். நாலு இன்ட்டு நாற்பத்தி அஞ்சு, நாலு இன்ட்டு நாற்பத்தஞ்சு என்ன? ஃபஸ்ட் ஆன்சரே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நாலு இன்ட்டு நாற்பத்தி அஞ்சு. அப்போது நாலஞ்சா இருபதுக்கு ஜீரோ, பேலன்ஸ் ரெண்டு, நாலு அங்கே பதினாறு, பதினாறு ரெண்டும் பதினெட்டு. அப்போது மொதல் பங்கு நூற்றி எண்பது. இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் மொதல் பங்கு எங்கே இருக்குது? ஆப்ஷன் டியில் தான் நூற்றி எண்பதுன்னு இருக்குது. ஸோ ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். என்ன வரும்? நாலோட பங்கு நூற்றி எண்பது, அஞ்சோட பங்கு இரநூத்தி இருபத்தஞ்சு, ஆறோட பங்கு இரநூத்தி எழுபது. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். ரூபாய் நானூற்றி இருபதை ஏபிசி இதுக்கு ஒன்று பை மூணு, அஞ்சு பை ஆறு, ஏழு பை ஒன்பது என்ற வீதத்தில் பிரித்து கொடுத்தால் பியின் பங்கு யாது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பின்ன இருக்க வேல்யூவை இந்த இந்த ஸ்டெப் பண்ணுங்கள். ஒன்று பை மூணு is to அஞ்சு பை ஆறு is to ஏழு பை ஒன்பது. இல்லை கீழே இருக்க நம்பருக்கு எல்சிஎம் எடுங்க. மூணு ஆறு ஒம்பது, இதுக்கு எல்சிஎம் எடுத்தீங்க அப்படின்னா என்ன ஆன்சர் வரும்? பதினெட்டு அப்படிங்கிறதா வரும். ஏன்னா பதினெட்டு ஒன்பது மடங்குலையும் பதினெட்டு வரும், ஆறோட மடங்குலையும் பதினெட்டு வரும், மூணோட மடங்குலையும் பதினெட்டு. இப்போது மூணோட எதை மல்டிபிள் பண்ணால் பதினெட்டு கிடைக்கும்? ஆறு. அப்போ மேலே இருக்க நம்பரையும் ஆறால் மல்டிபிள் பண்ணணும். அப்போ ஒரு ஆறு ஆறு. அடுத்தது ஆறோட மூணை மல்டிபிள் பண்ணால் நம்மளுக்கு பதினெட்டு. அப்போ மேலே இருக்க நம்பரையும் மூணால் மல்டிபிள் பண்ணணும். மூவஞ்சா பதினஞ்சு. அடுத்து ஒன்பதோட நம்ம ரெண்டு மல்டிபிள் பண்ணால் தான் பதினெட்டு. அப்போ மேலே இருக்க நம்பரை நம்ம ரெண்டால் மல்டிபிள் பண்ணணும், பதினாலு. நீங்கள் இதுக்கப்புறம் மேலே இருக்க அந்த மூணு நம்பர் தான் மூணு லெட்டருக்கான ரேஷியோ ஏபிசிக்கான ரேஷியோ. அப்போ ஆறு is to பதினஞ்சு is to பதினாலு, இதை மட்டும் நீங்கள் எடுத்தாவே போதும். இதிலிருந்து அவங்க கேட்குறது என்ன, பியின் பங்கு தானே கேட்குறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மூணு நம்பரோட கூடுதல் இந்த அமௌண்ட்டு, எந்த அமௌண்ட்டு நானூற்றி இருபது. அப்போ மூணோட கூடுதல் என்ன, இருபது, முப்பத்தஞ்சுன்னு வருதா, முப்பத்தி அஞ்சு. முப்பத்தஞ்சு எக்ஸோட வேல்யூ நானூற்றி இருபது அப்படின்னா அவங்க கேட்குறது பி தானே, பியோடது என்ன பதினஞ்சு, பதினஞ்சு எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? இப்போ எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்? ஏழால் அடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஐஏழா முப்பத்தஞ்சு, அடுத்து இங்கே ஆறு ஏழா நாற்பத்தி ரெண்டு, அறுபது அப்படின்னு இருக்கும். அடுத்து ஓரஞ்சு அஞ்சு மூவஞ்சா பதினஞ்சு. இன்னி நம்ம மல்டிபிள் பண்ண நம்பர் என்ன, மூணு அறுபது, மூவ மூவாயிரம் பதினெட்டு, நூற்றி எண்பதுன்னு கிடைக்குதா? அப்போ இந்த நூற்றி எண்பதுங்கிறதான் பியோட வேல்யூ. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம இதை செக் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். ஒன்று பை ரெண்டு is to ரெண்டு பை மூணு is to மூணு பை நாலு என்ற விகிதத்தில் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டானது பிரிக்கப்படுகிறது எனில் முதல் பகுதியின் தொகை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நம்ம ப்ரீவியஸாக பார்த்த அதே மெத்தட் தான். ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம், ஒன்று பை ஒன்று பை ரெண்டு, ரெண்டு பை மூணு, மூணு பை நாலு, இதற்கான அந்த கீழே உள்ள நம்பருக்கான எல்சிஎம் எடுக்கிறோம். எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும், எல்சிஎம் பன்னெண்டு அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேவா? அப்போ ரெண்டோட எதை மல்டிபிள் பண்ணால் பன்னெண்டு கிடைக்கும், ஆறு. அப்போ மேலே நம்ம ஆறால் மல்டிபிள் பண்ணோம், ஆறு முன்னாங்கா பன்னெண்டு. அப்போ இதையும் நம்ம நாலால் மல்டிபிள் பண்ணோம், இருநாங் எட்டு. அடுத்தது நான் மூணா பன்னெண்டு, அப்போ இதையும் நம்ம மூணால் மல்டிபிள் பண்ணிடணும், மூணா ஒம்பது. இப்போ அந்த கொடுத்துருக்க மூணு பகுதியில் மூணு பகுதியோட ரேஷியோ என்ன, ஆறு is to எட்டு is to ஒன்பது. இது இதோட கூடுதல் தான் அந்த அமௌண்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. இதோட கூடுதல் என்ன, ஆறு ப்ளஸ் எட்டு பதினாலு, பதினாலு ப்ளஸ் ஒன்பது இருபத்தி மூணு. ஓகேங்களா? இருபத்தி மூணு எக்ஸோட வேல்யூ தான் அந்த எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. இதுலேருந்து அவங்க என்ன கேட்குறாங்க, முதல் பகுதி. முதல் பகுதி அப்படின்னா ஆறு, ஆறோட வேல்யூ என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறோம். இப்போ நீங்கள் இருபத்தி மூணால் அடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா மூணு ஒம்பதா அறுபத்தி ஒம்பது. ஓகேவா? மூணு இருபத்தி மூணா அறுபத்தி ஒம்பது. பேலன்ஸ் என்ன இருக்கும், அறுபத்தி ஒம்பது போனஸ் அப்படின்னா பேலன்ஸ் ஒன்பது, தொண்ணூற்றி ரெண்டுன்னு இருக்குமா? அப்போது இருபத்தி மூணு இன்ட்டு நாலு தொண்ணூற்றி ரெண்டு. அப்போ இங்கே நாலு நோட் பண்ணிக்கலாம். முப்பத்தி நாலுன்னு வருதா? முப்பத்தி நாலு இன்ட்டு ஆறு தான் நம்ம அந்த தேவையான முதல் பகுதியோட பங்கு. ஆறுனாங்க இருபத்தி நாலு. இப்போ இதிலேருந்தே மொதல் நம்பர்லேருந்தே நம்மளுக்கு தெரியுதா, ஆப்ஷன் டி தான் வரும். ஏன்னா மற்ற இதுலையுமே லாஸ்ட்டில் நாலு வரலை, அஞ்சு மாறி மாறி இருக்குது. அப்போது ஆறு இன்ட்டு முப்பத்தி நாலு இரநூத்தி நாலு. ஓகேங்களா? ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். ரூபாய் ஆயிரத்தி முந்நூறு என்ற தொகையை ஏபிசிடி என்ற நால்வருக்கு இடையே கீழ்கண்டவாறு பிரிக்கப்படுகிறது. என்ன அப்படின்னா ஏ பை பியின் பங்கு ரெண்டு பை மூணு, பி பை சியின் பங்கு ரெண்டு பை மூணு, சி பை டியோட பங்கு ரெண்டு பை மூணு எனில் ஏயின் பங்கு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இதில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், ஏ பை பியோட பங்கு ரெண்டு is to மூணா. இப்போ நம்ம ரேஷியோ இதில் A is to B is to C is to D அப்படிங்கிற நாலு நம்ம எடுத்துக்கிறோம். இல்லை ஏ பை பிங்க பியோட பங்கு என்ன ரெண்டு is to மூணு, ஆக கரெக்டாக ரெண்டு is to மூணு நோட் பண்ணிடுறேன். அதே போல் பி பை சியோட பங்கும் ரெண்டு is to மூணு தான். அப்போ பி பை சி நேராக ரெண்டு is to மூணு நான் நோட் பண்ணிடுறேன். அடுத்தது சி பை டியோட பங்கும் ரெண்டு பை மூணு தான். அப்போது சி is to டிக்கு நேராக ரெண்டு பை மூணு நோட் பண்ணுறேன். இப்போ இங்கே இருக்க கேப்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், பக்கத்தில் இருக்க நம்பரை ஃபில் பண்ணுவோமா, மூணு மூணு. அதே போல் இந்த கேப்பையும் நம்ம இங்கே பக்கத்தில் இருக்க இந்த நம்பரால் ஃபில் பண்ணுவோம். அடுத்து இந்த கேப் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த சைடு இருக்க நம்பரால் ரெண்டு, அதே போல் இங்கேயும் ரெண்டு ரெண்டு அப்படிங்கிறத ஃபில் பண்ணிடுறோம். இப்போது நம்பர்ஸ்லாம் என்னன்னு பாருங்கள். எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு மொத்த ரேஷியோட வேல்யூ தெரியும். மொத்த ரேஷியோ என்ன, ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு எட்டுன்னு வரும். அடுத்து இரு மூணு ஆறு, ஆறு ப்ளஸ் ஆறு இன்ட்டு ரெண்டு பன்னெண்டு, மூணா ஒம்பது, ஒம்பது ரெண்டா பதினெட்டு. அடுத்து மூணு ஒம்பது, அதாவது மூணா ஒம்பது, ஒம்பது இன்ட்டு மூணு இருபத்தி ஏழு. இதுதான் அந்த மூணு பேர்த்தோட மொத்த ரேஷியோ தனித்தனியாக. இப்போ இதோட கூடுதல் தான் எந்த அமௌண்ட்டுக்கு சமமாக இருக்கும், ஆயிரத்தி முந்நூறுக்கு சமமாக இருக்கும். அப்போ இதோட கூடுதல் என்ன, இதோட கூடுதல் எட்டு ப்ளஸ் ரெண்டு பன்னெண்டு இருபது, இங்கே முப்பத்தி எட்டுன்னு வரும். பதினெட்டை கூட்டினா முப்பத்தெட்டுன்னு வரும். இங்கே அடுத்து இருபதுனா ஐம்பத்தெட்டு, அடுத்தது அறுபத்தி அஞ்சு. ஓகே, அறுபத்தஞ்சு எக்ஸோட வேல்யூ தான் இந்த ஆயிரத்தி முந்நூறு. இதுலேருந்து அவங்க என்ன கேட்குறாங்க, ஏயின் பங்கா, ஏயோட பங்குனா எட்டு, எட்டோட வேல்யூ என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஒரு அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு, ரெண்டு அறுபத்தஞ்சா நூற்றி முப்பது, அப்போ இருபதுன்னு வரும். இருபது இன்ட்டு எட்டு, ஓகே, இருபது இன்ட்டு எட்டு நூற்றி அறுபது. ஓகேங்களா, நூற்றி அறுபது அப்படிங்கிறது ஏவோட பங்கு. பத்தாவது கொஸ்டின் பாருங்க. ஏ மற்றும் பியின் வருமானத்தின் வீதங்கள் அஞ்சு இஸ்டு நாலு, இவர்களின் செலவுகளின் வீதம் மூணு இஸ்டு ரெண்டு. ஒரு மாத முடிவில் இவர்கள் இருவரும் தனித்தனியே ரூபாய் ஆயிரத்தி அறநூறு சேமித்தார்கள் எனில் பியின் மாத வருமானம் எவ்வளவு அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதையும் ரொம்ப சிம்பிளாக கண்டுபிடிக்கலாம். இப்போ வருமானம், வருமானத்தோட வீதம் என்ன, அஞ்சு இஸ்டு நாலு. அடுத்து செலவு, செலவோட வீதம் என்ன, மூணு இஸ்டு ரெண்டு. இப்போது உங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அதாவது சேமிக்கிறது அமௌண்ட் என்ன, ஆயிரத்தி அறநூறு. ஓகே, இப்போ வருமானத்தோட வீதத்திலிருந்து செலவோட வீதத்தை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த ரெண்டு வீதமும் சமமான டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, இப்போ அஞ்சு மைனஸ் மூணு ரெண்டு, அதே போல் ரெண்டு மைனஸ் ரெண்டு ரெண்டு. அப்போது இங்கே சமமான டிஃப்ரென்ஸ் இருக்கா, ஈக்குவல் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த ரெண்டு எக்ஸோட வேல்யூ தான் அவங்க சேமித்த அமௌண்ட்டு. ஓகேவா, டிஃப்ரென்ஸ் வந்து ஈக்குவலாக இருக்கணும். ஈக்குவலாக இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி நான் ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் இந்த மாதிரி ட்ரிக்கில் நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோஸை நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இதே ட்ரிக்கு வந்து ஏஜ் ப்ராப்ளத்துக்கும் யூஸ் ஆகும். ஓகே, இப்போது டூ எக்ஸோட வேல்யூ ஆயிரத்தி அறநூறு அப்படின்னா அந்த சேமித்த அமௌண்ட் அப்படின்னா எக்ஸோட வேல்யூ என்ன வரும்? எக்ஸோட வேல்யூ எட்நூறு அப்படின்னு வரும். இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க? பியின் மாத வருமானம் கேட்குறாங்க. இப்போ வருமானத்தோட வீதத்தில் அஞ்சுங்கிறது ஏவோட வருமானத்தோட வீதம், நாலுங்கிறது பியோட வருமானத்து வீதம். அப்போ இதைத்தான் நீங்கள் எடுத்துக்கணும். நாலு நாலு இன்ட்டு எட்நூறு எவ்வளோ வரும்? மூவாயிரத்தி இரநூறு. ஓகேங்களா? மூவாயிரத்தி இரநூறு அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். மூவாயிரத்தி இரநூறு ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி ட்ரிக்லாம் நிறையா இடங்களில் யூஸ் ஆகும். ஏஜ் ப்ராப்ளத்துக்கு மெயினாக யூஸ் ஆகும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரேஷியோ கான்செப்டில், வருமான செலவு கான்செப்டில் யூஸ் ஆகும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.